Welcome to Tamizh Mathi T N P S C. இந்த வீடியோவில் நம்ம உவமையால் விளக்கப்படும் பொருள் பார்க்க போகிறோம். இதில் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குது. மொத்தம் எண்பது எடுத்திருக்கோம். என்னன்னான்ட்டு பார்க்கலாம். வாழையடி வாழையாக, பரம்பரை பரம்பரையாக, ஆயிரம் காலத்து பயிர், நீண்ட காலத்திற்குரியது, வேலியே பயிரை மேய்ந்தது போல துரோகம், சர்க்கரை பந்தலில் தேன் பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி, அனலிடைப்பட்ட புழுவை போல துன்பம், சித்திர பதுமை போல அழகு, எடுப்பார் கைப்பிள்ளை, தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சு கேட்டு நடப்பவர், கிணற்று தவளை போல அறியாமை, பாம்பின் வாய் தேரை போல மீளாமை, பெட்டி பாம்பு போல அடக்கம், இடியோசை கேட்ட நாகம் போல பயம் நடுங்குதல், மது உண்ட குரங்கு போல மயக்கம், இஞ்சி தின்ற குரங்கை போல விழித்தல், ஊமை கண்ட கனவு போல இயலாமை, இருதலை கொல்லியுள் எறும்பு போல தவிப்பு, குட்டி போட்ட பூனை போல தவிப்பு, திருடனை தேள் கொட்டியது போல தவிப்பு, ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது, பட்டறிவில்லாத படிப்பறிவு, ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை, அவளை நினைத்து உரலை இடித்தல், எண்ணமும் செயலும் ஒத்து வராமை, முதலை கண்ணீர் பொய்யழுகை, தாய்ப்பால் இல்லாத குழந்தை போல வாட்டம் தவிப்பு, மழை காணா பயிர் போல வாட்டம், அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு, அடியற்ற மரம் போல வீழ்தல், வெந்த புண்ணில் வேல் செருகியது போல வருத்தம், கடன்பட்டார் நெஞ்சம் போல வருத்தம், அவசர குடுக்கை எண்ணி துணியாதார், மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல வீண் செயல், ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தல் போல வீண் செயல், ஆகாய தாமரை இல்லாத ஒன்று, அத்திப்பூத்தார் போல அரிய செயல், புற்றீசல் போல பெருகுதல், கம்பி நீட்டல் சொல்லிக் கொள்ளாமல் செல்லல், தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல், கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது, நீர்மேல் எழுத்து போல நிலையற்ற தன்மை, நீரும் நெருப்பும் போல பகை, கீரியும் பாம்பும் போல பகை, உடலும் உயிரும் போல நட்பு, சூரியனை கண்ட பனி போல விலகுதல், பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல், காட்டுத்தீ போல விரைவு, மடை திறந்த வெள்ளம் போல விரைவு வேகம், உடும்பு பிடி போல உறுதி, கல்மேல் எழுத்து போல உறுதி, ஊசியும் நூலும் போல நெருக்கம், குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல், நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல பயனின்மை, கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனின்மை, கொல்லன் தெருவில் ஊசி விற்றது போல பயனின்மை, கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல், கனியிருப்ப காய் கவர்ந்தற்று கடுஞ்சொல் பேசுதல்.
கயிறு திரித்தல் இல்லாததை சொல்லல். அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. கொடுகெட்டி பறத்தல் தன் புகழோடு விளங்குதல். சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல குடிப்பிறப்பின் மேன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை தெளிவு. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எதிர்பாரா பயன். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல ஆழமாக பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமை இன்மை. நகமும் சதையும் போல ஒற்றுமை. நிலவும் வானும் போல ஒற்றுமை. புளியம்பழமும் தோடும் போல ஒற்றுமை. தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. மலரும் மணமும் போல ஒற்றுமை. அச்சில் வார்த்தாற் போல ஒற்றுமை. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். பசுந்தோல் போர்த்திய புலி போல ஏமாற்றுதல். எள்ளில் எண்ணெய் போல மறைவு. குடத்திலிட்ட விளக்கு போல மறைந்திருத்தல். சூரியனை கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. பூவுடன் கூடிய நாரும் மணப்பது போல நல்லதை அடைதல். சிவபூஜையில் கரடி போல விருப்பமின்மை தேவையற்ற வரவு. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல வருமுன் காவாமை. Thanks for வாட்சிங்.